பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாத அர்ச்சுனா கைதும் விடுதலையும் இதன் பின்னால் செயற்பட்டு கொண்டிருக்கும் சட்டத்தரணி Kowshalya அவர்களை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இலங்கை தமிழர்கள் அடிமைகள், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதுதான் இலங்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதிலும் சில தமிழர்கள் பணத்துக்காக அடிமையிலும் அடிமையானவர்களாக இருக்கின்றார்கள். நமது சுய உரிமையை கூட விலைபேசி பணத்தை பெற்றுக்கொள்கின்றார்கள். அதிலும் சில தமிழர்கள் துரோகத்தால் வெல்கின்றார்கள். பணத்துக்கு அடிபட்டு கிடக்கும் தமிழினத்துக்கு, துரோகத்தால் வளர்ந்து கிடக்கும் தமிழினத்துக்கும் இவற்றை வென்று அதை சாதிப்பது என்பது கடுமையான போராட்டம். நமது தாயக விடுதலை போராட்டம் கூட தோற்றதற்குரிய அடிப்படை காரணம் துரோகம். வேளைகளில் உயிரை அர்ப்பணிக்க வேண்டிய தேவை கூட வரும். தமிழருக்கு பல தடவைகள் சிறை செல்ல தயங்காத நீதியின் காதலர்கள். இருவரும் காதலர்கள் அல்ல, இருவரும் நீதியின் காதலர்கள். உண்மையில் ராமநாத அர்ச்சுனா அவர்கள் சிலர் மனவேதனைக்காக தாங்க முடியாமல் வன்மமான கருத்துக்களை பகிர்ந்து தங்கள் மரியாதையை தாமே குறைத்துக் கொள்கின்றனர். உண்மையில் அரசாங்கத்துக்கு எதிராக கேள்விகள் கேட்கக்கூடாதா? இவ்வளவு நாளும் தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்தார்களோ அதையே கைகட்டி நிற்க வேண்டிய நிலைமையில் இருக்க வேண்டுமா என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டாம். ராமநாத அர்ச்சுனா அவர்கள் சரியான இடங்களில் திருப்பி திருப்பி கேட்கப்படியினால் இதுபோன்ற அச்சுறுத்தல்களை அவர் தொடர்ந்தும் சந்தித்த வண்ணமே இருக்கின்றார். இதுதான் நமது மக்களின் பின்னடைவுக்கு பிரதான காரணம். இவர்கள் சமூகத்தின் வளர்ச்சிக்கு எப்போதும் தடைக்கற்கள் தான். உண்மையில் Anuradhapura காவல்துறையினரால் யாழ் காவல்துறையினரின் பகுதியில் வைத்து அரசியல் காழ்ப்புணர்வின் நிமித்தம் கைது செய்யப்பட்டிருந்தார். இது ராமநாத அர்ச்சுனா அவர்கள் சமூக வலைத்தளத்தில் இறுதியாக பதிவிட்டிருக்கும் பதிவொன்றோம்.